Hi, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கத்திரிக்காய் கொஸ்து. அதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு பார்க்கலாமா? கத்திரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் நீங்கள் ரஃப்பாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போது குக்கரை அடுப்பில் வச்சுடுங்க. எதுவுமே எண்ணெய் எதுவுமே ஊற்றாதீங்க. அப்படியே குக்கரை வச்சுட்டு இப்போ நம்ம ரஃப்பாக நறுக்கியிருக்க வெங்காயம், கத்திரிக்காய், பச்சை மிளகா எல்லாத்தையும் குக்கரில் போட்டுடுங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போடுங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுடுங்க. நம்ம ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி அதில் ஊற்றிடுங்க. இது கூட நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா புளி கரைசல் அது கொஞ்சம் இருக்கும், அதுக்கு போக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. இப்போது மூடி வச்சிடுங்க. வெயிட் போட்டுடுங்க, மூடி வச்சிடுங்க. ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறங்க. இந்த மாதிரி இருக்கும். இப்போது ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிருங்க.
தாளிச்சிட்டு அதில் எடுத்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை பற்ற வச்சு உங்களுக்கு ஒரு வேளை தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் தண்ணி சுண்டட்டும், இல்லை தண்ணி காணலைன்னா கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொஸ்து பொடியை ஒரு ஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நிறுத்திடுங்க. கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா நறுக்கி அதோடு போட்டுருங்க. நமக்கு சிம்பிளாக சுவையான கத்திரிக்காய் கொஸ்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது இட்லி, தோசை, அரிசி உப்புமாக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான கத்திரிக்காய் கொஸ்து. அவ்வளோதான்.